அனைவருக்கும் வணக்கம். ஐயா, நீங்கள் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தீங்க. அதில் ஆசையை பற்றி காமனாக பேசியிருந்தீங்க. ஆனால் என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஆன்மீகத்தில் ஈடுபடுறவர்கள் ஆசைப்படலாமா வேணாமா? ஆசையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நாங்கள் ஆசைப்படலாமா வேணாமா அப்படின்னா கேள்வியை கேட்டிருக்காரு. இப்போ ஆசைப்படலாமா வேணாமான்னா, ஆசைப்படாமல் நம்மளால் வாழ இயலாது. இதில் மிகப்பெரிய ரகசியம் இருக்குது. எல்லா மகான்களும் சித்தர்களும் ஆசையை பார்த்து பயந்து இருக்காங்க. சித்தர்கள் சொல்றது ஆசைகள்ல மூன்று விதமான ஆசைகள் அப்படின்னு சொல்றாங்க. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மேலெல்லாம் நீங்க ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த மூணத்தின் மேலேயே நீங்க ஆசைப்படாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லக்குள்ளேயே நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் முடிஞ்சு போச்சு. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் இதான், ஆசைப்படாதீங்க அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. ஆனால் இதை விரிவா பேச வேண்டியது இருக்கு. இதை எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னா ஃபாலோ பண்ண முடியாது. நீங்க பெண்ணாசை இல்லாம சித்தர்கள் வாழ சொல்லியிருக்காங்களே, அப்ப நம்ம கல்யாணம் பண்ணாம இருக்கலாமா? கல்யாணம் பண்ணாம எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லலாம். அப்ப அந்த காலத்திலேயே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, காடுகள்ல மலைகள்ல இருக்கக்குள்ள என்ன பண்ணுவாங்க, ரிஷி பத்தினி அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, காட்டில் இருக்கிற அந்த மகான்களுக்கு யோகிகளுக்கெல்லாம் சமைச்சு போடுவாங்க. அவங்க ஒருத்தவருங்க ஒரு ஒரு துறவியோட மனைவியாக தான் இருப்பாங்க. ரிஷி பத்தினின்னு அவங்களுக்கு பேர். இப்போ அவங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த குருவுக்கு உதவியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் அவங்களோட மனைவி தான். இப்போ அந்த குருவாகப்பட்டவர் ஆரம்ப காலத்தில் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அவருக்கு ஒரு ஒரு அவர் சாப்பிட்றாரு, உணவு சாப்பிட்றாரு, பயிற்சியெல்லாம் பண்ணுறாரு. அந்த ஆசிரம அந்த தர்மத்தின்படி தான் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தனக்கு எல்லை மீறி ஒரு விஷயம் நடக்கும்போது அப்போ மட்டும் மனைவிகிட்ட என்ன பண்ணுவார், உறவு வச்சுப்பார். வச்சுக்கிட்டு ஒரு தடவை உறவு வச்சுக்கிட்டாரு அப்படின்னா மறு தடவை உறவு வச்சுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆகும். இல்லைன்னா அதோட விட்டுடுவார். ஒரு முறை 2 முறை, அதாவது குழந்தை பிறக்கிற வரைக்கும். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் வச்சுப்பாங்க. அப்படி இல்லை குழந்தைய பிறக்கல அப்படின்னா அவங்க நீங்கள் டோட்டலாக அவங்க வாழ்நாள் முழுக்க எத்தனை தடவை அவங்களோட மனைவி கூட தொடர்பு வச்சுப்பாங்க அப்படின்னா குறைந்தபட்சமாக 5 முறை, அதிகபட்சமாக ஒரு 10 முறை, அவ்வளோதான் அவங்க தொடர்பு வச்சுப்பாங்க. அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடும். நான் சொல்கிறது அதிகம், எப்பயாவது ஒரு முறை, அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு முறை. அப்போ அவர் சமாதி நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்குள்ள என்ன பண்ணுவார், டோட்டலாக எல்லாத்தையும் நிறுத்திடுவார். நான் வந்து ஞானோதயம் அடையணும் அப்படின்னு அவர் வந்து எப்போ நினைக்கிறாரோ, இல்லை சமாதி நிலைக்கு போகிறதுக்கோ ஞானோதயம் அடையணும் அப்படின்னு அவர் நினைச்சாரானால் அதை நிறுத்தி கொள்வார். நிறுத்தி கொண்டு அதிலிருந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பார். பிரம்மச்சரியம் என்பது பிரம்மத்தை சரியாக ஒழுங்குமுறைப்படுத்தி வைத்திருப்பது. பிரம்மம் என்றால் என்ன அப்படின்றது இன்னும் காணொலியில பார்க்கலாம். இப்பயும் சொல்றேன், பிரம்மம் என்றால் நம்மளோட சிரசுல இருக்கக்கூடிய சுக்கிலத்துக்கு பேரு பிரம்மன் பேரு. சில பேருக்கு சுக்கிலனாலே என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு விந்து இல்லையா, அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒழுக்க நெறியா அதை பாதுகாக்கணும். சில பேருக்கு அதை இந்த யோகா நெறியில இல்லாதவங்க அதை பாதுகாக்க முயற்சி பண்ணீங்கன்னா சில பேருக்கு பைத்தியம்லாம் பிடிச்சிரும். அதனால யோகத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் அதை பாதுகாக்கணும். அப்படி நீங்க பாதுகாக்கணும்னு நினைச்சாலுமே அது முடியாது. அது பல விதத்துல அது வந்து அதோட வேலையை காமிச்சிடும். இதை நான் கொஞ்சம் மறைப்பொருளா சொல்லிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன். நாகரீகம் கருதி மறைப்பொருளாக அதை நான் சொல்லிட்டு இருக்கேன். சில விஷயங்கள் நான் தடுமாறுவேன். அப்போ அந்த தடுமாற்றம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை சொல்லலாமா வேணாமா, ஒரு மறைப்பொருளாக நம்ம ஒரு காணொலியாக உலகமே பார்க்குது அப்படின்றதுனால சில விஷயங்கள் கொஞ்சம் வந்து யோசிப்பேன். என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இது சில பேர் அதை வந்து ஒரு அன்னிசியாக எடுத்துப்பாங்க. அப்படின்றதுனால உங்களுக்கு அதை நான் கொஞ்சம் தயங்குவேன். சில நேரங்களில் தயங்காமல் சொல்வது தான் உத்தமமாக இருக்கும். ஆகவே அது வந்து அந்த விந்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது யோகத்தினால் மட்டும்தான் முடியும். யோகத்தில் இருக்கிறவங்க தான் அதை கட்டுப்படுத்தணும். அதுக்கு சில நிறைய வழிமுறைகள் வச்சுருக்காங்க. என்னென்னங்கிறத அது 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 நான் ஒரு தனி காணொலியாக போடுறேன். அது எப்படி கட்டுப்படுத்தணும், என்ன செய்யணும், எப்படி, அது தனி சாப்டர். இப்போ அந்த மகான் வந்து அவர் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்குள்ள அதை மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்புறம் அவர் ஞானோதயம் அடையணும்னா அதை வந்து முழுமையாக தவிர்த்து தான் ஆகணும். நான் அதெல்லாம் தவிர்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு ஒருத்தர் சொல்லி நான் வந்து குழந்தை பெற்றுப்பேன், அதுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, மகானாக இருக்கிறதுக்கும் இதுக்கும் பெண்கள் கூட தொடர்பு வச்சுக்கிறதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலே டோட்டலாக அவன் போலி சாமியார்னு அர்த்தம். அந்த போலி சாமியார் தான் உலகம் முழுக்க உழவிட்டு இருக்கான். அங்கே இங்கே ஒருத்தவங்க ரெண்டு பேர் நல்லவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் பாப்புலராலாம் இல்லை, நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. பாப்புலராக இருக்கிற முக்கால்வாசி பேர் இல்லை, 99.9, 99.9% போலி குரு போலி சாமியார் தான் இருக்காங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க உண்மையே பேச மாட்டாங்க. உண்மையை சொல்கிறதுக்கு இந்த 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 சாப்டரை பற்றி அவங்க பேசவே மாட்டாங்க. இந்த சாப்டரை பற்றி பேசுனாங்கன்னா வேற விதமாக மறைமுகமாக ஏதாவது கதையை சொல்லி பேசி தப்பிச்சுப்பாங்க. இதை வெளிப்படையாக அவங்க சொல்கிறதுக்கு அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு பணம் போயிடும், அதில் இருக்கிறவங்களாம் வரமாட்டான். ஆனால் அப்படிலாம் இல்லை. உங்கள் வாழ்க்கை நிறையை ஒழுங்குமுறைப்படுத்த நல்ல குருமார்.